முச்சிக்கு மாற்றப்பட்டிருக்கின்றது. அந்த திரையரங்கு உங்கள் சினிமா திரையரங்கு இப்பொழுது ஹெலிகாப்டர் மூலம் அங்கே பாருங்கள், இரண்டு கருப்பொருட்கள் உங்கள் நடிகர் ஒருவர், எமது தேசத்து ஜனாதிபதியும் அங்கே காட்டப்படுகிறார். ஆம், அந்த திரையரங்கில் அங்கே ஜனாதிபதி உட்பட அங்கே திரையரங்கில் திரையிடப்படும் காட்சிகள் இங்கே பெறவாக இருக்கின்றன. எம்மால் முடியும் வல்வெட்டித்துறை பட்ட கலைஞர்களாம் நீரில் விழுந்து அந்த பட்டத்தை பிடித்து
இதான் பார்த்தீங்கன்னா ஒரு மிக பிரம்மாண்டமான பட்டமாக இருக்குது. அது வந்து ஒரு ஜேபிஎல். இந்த ஜேபிஎல் அப்படி ஏற போனதான் பெரிய எக்ஸைட்டிங்காக இருக்குது.
பறக்குது பார், பறக்குது பார் பட்டாம்பூச்சி, அங்கே பறக்குது பார், பறக்குது பார் வண்ணாத்தி பூச்சி, உருமாறும் வண்ணாத்தி பூச்சி வந்து இறங்கிட்டதா.
என்னென்னு பார்த்தீங்கன்னா இது இந்த காற்றுல பறக்குமோன்றது சந்தோஷமாக இருக்குது எங்களுக்கு.
ஆய்வு என்ற நுட்பத்தின் படியில் சென்று எமது கலைஞர்கள் இங்கே உருவாக்கி வல்வெட்டித்துறையின் சர்வதேச வினோத விசித்திர பட்ட போட்டி திருவிழாவில் பல நுணுக்கங்கள், பல பல திறன்கள் இங்கே வெளிக்கொண்டு விஞ்ஞான கருத்தியல்களும் இங்கே வெளிக்கொண்டு வரப்பட்டிருக்கின்றன. ஒவ்வொரு கலைஞனும் ஒவ்வொரு நுட்பத்திலும் ஒவ்வொரு திரை களம் ஒன்று இங்கே வானில் மிக நுணுக்கமாக பறக்கின்றது. சில நொடிகளில் இங்கே வானில் பறக்கின்றது. பாருங்கள், அங்கே பல காந்த சக்தி காந்தத்தில் பார்த்த மனிதன் இந்த விஞ்ஞான உலகத்தை வானத்தில் இயக்குகின்றான். வல்வை பட்ட கலைஞர் கலைஞனால் முடியும் எதுவும் இந்த காந்த சக்தியை வானில் வல்வை உதயசூரியன் வானில் கலைஞர்கள் பறக்க விட்டிருக்கிறார்கள்.
பார்த்தீங்கன்னா அந்த காந்தம் எல்லாமே முன்னுக்கு போகிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு.
அந்த ஈர்ப்பு சக்தியில் அந்த கலங்கள் பாருங்கள், அந்த உலோக கலங்கள் மேலிருந்து கீழும் கீழிருந்து மேலும் செல்கின்ற அற்புத காட்சி அங்கே நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. ஈர்ப்பு விசை போல காந்த விசை இங்கே.
உரிய இந்த ஹேண்ட்போன் உட்பட அனைத்து அறிவியல் சாதனங்களிலும் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் பவர்.
பார்த்தீங்கன்னா அந்த பார்த்தீங்கன்னா பாகுபலின்ற அந்த பல்வாள் தேவன் பையனுடைய வாகனம் எப்படி இருக்குன்னு பாருங்க. உண்மையிலே அதை ஏற்றுறவ கூட இவ்வளோ கஷ்டப்பட்டு ஏற்றினான்.
ஆமாம், என்பது ராட்சத பட்டம். அங்கே பல காற்றாடிகள் காற்றில் சுழற மிக அற்புதமாக வானத்தில் பறக்கின்றன. அங்கிருந்தும் ஒரு தொழில்நுட்பம். அங்கே பாருங்கள், பின்னால் ஒரு வட்ட வர்ணனையாக வெளிவருகின்றது. அந்த பட்ட கலைஞர் அவர் பட்டத்தை ஏற்றும் பொழுது அங்கே களங்கள் இயங்குவது மட்டுமல்ல, இன்னொரு நூலில் அங்கே ஒரு களம் இயங்கி வெளிவருகின்றதையும் அவர் எவ்வாறு கஷ்டப்பட்டு அந்த கடல் கரையின் கைகளுக்கு மேல் ஓடுகின்றார் என்பதையும் பாருங்கள். உங்கள் கரகோஷம் இல்லையா? பார்வையாளர்கள் பார்ப்பது மட்டுமா? அந்த பட்ட கலைஞர் எவ்வளவு அபூர்வமாக அந்த கலையை நிர்ணயம் செய்து அந்த தொழில்நுட்பத்தை இன்று வல்ல உதயசூரியன் உல்லாச கடற்கரையில் சர்வதேச பட்ட போட்டி திருவிழாவாக இங்கே பறக்க விடுகின்ற கலைஞர்களுக்கு உங்கள் ஆக்கமான கரகோஷத்தை செலுத்துமாறு அன்போடு கேட்கிறோம்.
பாகுபலி என அறிவிக்கப்படுகிறது. தயவு செய்து
ரதத்தில் பல்வாசோதன் என்ற பட்ட ஒரு சந்தர்ப்பமாக அது அமைந்திருக்கின்றது. இவை அனைத்தும் எந்த ஒரு துணை நூலின் உதவியின்றி காற்றின் விசையிலே தொழிற்படக்கூடிய ஒரு அமைப்பாக இருப்பது வரவேற்கத்தக்கதாக இருக்கின்றது. அந்த வகையிலே அந்த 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 பட்ட கலைஞர்களை வாழ்த்தும் அதே வேளையிலே தொடர்ந்து
உயரமாக உருவெடுக்கும் தன்மை கொண்டது. இப்பட்டமானது உருவெடுப்பதற்கு பட்டம் ஏற்றப்படுகின்ற ஒரு நூல் மாத்திரமே பயன்படுத்தப்படுகின்றது.
ஆமாம், உயிர்த்தெழும் ராகம் இப்பொழுது எமது வான்பரப்பில் பறக்கின்றது. ஒரு முட்டையில் பல பாகங்களாக பிரிந்து நமக்கு அந்த ரத்தங்களை வெளி வெளியிடும் அந்த உயிர்த்தெழும் ராகம் ராகன் பட்டம் இங்கே பரப்பில் ஈடுபடுகின்றது. ராகன் உயிருக்கு ஒப்பானதாய் ஒரு முட்டை வடிவில் எழும்பியது. இங்கே விரித்து வானத்தை பிறக்கின்ற காட்சி உயிர்த்தெழும் ராகன் அறுபத்தி ஒன்பதாவது இலக்கம்.
தலை பறப்பது தலையை பார்ப்போம். ஐயோ,
இத்தகைய காட்சிகளை நாம் கிராபிக்ஸ் முறையிலே அறிவியல் ஊடகங்களின் ஊடாக பார்ப்பது வழக்கம். ஆனால் இன்று நேரே
இதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு மிக பிரம்மாண்டமான பட்டமாக இருக்குது. அது வந்து ஜேபிஎல். இந்த ஜேபிஎல் அப்படி ஏற போட்டு தான் பெரிய எக்ஸைட்டிங்காக இருக்குது.
பறக்குது பார், பறக்குது பார் பட்டாம்பூச்சி, அங்கே பறக்குது பார், பறக்குது பார் வண்ணாத்தி பூச்சி, உருமாறும் வண்ணாத்தி பூச்சி வந்து இறங்கிட்டதா.
என்னென்னு பார்த்தீங்கன்னா இது இந்த காற்றுல பறக்குமோன்றது சந்தோஷமாக இருக்குது எங்களுக்கு.
இளவரசி டெக்ஸ்டைல் யாழ்ப்பாணம், ராஜேஸ்வரி புடவையகம் யாழ்ப்பாணம், அருள் விநாயகர் லேடர்ஸ் யாழ்ப்பாணம், சந்தோஷ் நியூ மைதிலி.
இதன் சிறப்பம்சங்கள்: ஒரு திரையரங்கு இரு திரையரங்காக மாற்றப்பட்டு ஒவ்வொரு திரையரங்கிலும் தனித்தனி படம் வெளியிடப்படும். ஆம், இன்றைய சினிமா துறையில் படத்துடன் ஆவலுடன் இருப்பவர்களுக்கு உதயசூரியன் உல்லாச கடற்கரையில் இரு திரையரங்காக மாறப்பட்டு ஒவ்வொரு திரையரங்கிலும் தனித்தனி படம் வெளியிடப்படும் காட்சி எனும் சென்ற வேளையில் இதுவரை இல்லாத ஒரு தொழில்நுட்பமாக உச்சியிலிருந்து இரு பட்டமாக மாற்றி ஒரு உச்சி உச்சி மூலமே பட்டம் வானில் பறக்கும். இதுவரை இல்லாத தொழில்நுட்பமாக ஒரு உச்சியிலிருந்து இரு பட்டமாக மாற்றி ஒரு உச்சி மூலமே பட்டம் வானில் பறக்கும். இதுவரை இல்லாத ஒரு தொழில்நுட்பத்தை மாற்றிய பின் அதனை மீண்டும் பழைய நிலைக்கு வர வைக்கவில்லை. ஆனால் இந்த பட்டத்தில் எவ்வாறு ஏறியதோ அதுபோல் மாற்றி காட்டப்படும். பின் மக்களுக்காக பழையபடி மாற்றி அமைக்கப்படும்.
அங்கே உங்கள் கரகோஷம் சிறப்பாக.
ஆம், ஹெலிகாப்டர் மூலம் திரையரங்கு ஆகாயத்தில் அங்கே பாருங்கள், இரு திரைப்பட திரைப்படங்கள் வெளியிடப்படுகின்றன. அதன் பின்னர் இரு பட்டமாக மாற்றி ஒரு முற்றி முற்றிக்கு மாற்றப்பட்டிருக்கின்றது. அந்த திரையரங்கு உங்கள் சினிமா திரையரங்கு இப்பொழுது ஹெலிகாப்டர் மூலம் அங்கே பாருங்கள், இரண்டு கருப்பொருட்கள். உங்கள் நடிகர் ஒருவர், எமது தேசத்து ஜனாதிபதியும் அங்கே காட்டப்படுகிறார். ஆம், அந்த திரையரங்கில் அங்கே ஜனாதிபதி உட்பட அங்கே திரையரங்கில் திரையிடப்படும் காட்சிகள் இங்கே பிரவாகிக்கின்றன. எம்மால் முடியும் வல்வெட்டித்துறை பட்ட கலைஞர்களாம் நீரில் விழுந்து அந்த பட்டத்தை பிடித்திருக்கின்றார் அந்த கலைஞர். அந்த பட்ட கலைஞர் பட்டத்தை ஏற்றும் பொழுது நீரில் விழுந்திருக்கின்றார். ஆம், ஒரு நூலில் மூன்று பட்டங்கள் பறக்கின்றன. பாருங்கள், ஆகாயத்தில் ஹெலிகாப்டர் மூலம் எடுத்து செல்லப்படும் ஆகாய திரையரங்கு. ஒரு திரையரங்கு ஒரு திரையரங்கு இரு திரையரங்காக மாறி இரு திரைப்படங்கள் அங்கே திரையிடப்பட்டிருக்கின்றன. ஒரு சினிமா, ஒரு அரசியல் திரைப்படம். அங்கே பாருங்கள், அண்ணாந்து திரையிடப்படுகிறது. உங்கள் திரையரங்கில் பல்கனி டிக்கெட்டில் இருந்து கீழே தான் பார்ப்பீர்கள். வல்லை உதயசாயி ஊரியன் உல்லாச கடற்கரையில் இருந்து திரையரங்கு வல்லையின் காத்தாடியாய் வானத்தில் திரையரங்காய் திரையிடும் திரைப்படமாய் இங்கே திரையிடப்படுகிறது. வல்லையின் கதாநாயகர்களால் வல்லையின் வரலாற்று கதைகள் இங்கே திரையிடப்பட இருக்கின்றன. தெளி மூலம் எடுத்து செல்லப்பட்டு வானில் திரையிடப்பட்டு இந்த பிரமாண்ட மக்கள் கூட்டத்தை மகிழ்வித்திருக்கின்றார் அந்த வல்வெட்டித்துறையின் பட்ட கலைஞர்.
ரெண்டு தான் வரும்.
பிரிந்து பரசூட்டின் உதவியுடன் கரையை அடையும். அங்கே பறக்கின்றது விண்வெளி ஓடம். அதன் பூஸ்டர் ரெண்டும் பிரதான ஓடத்திலிருந்து பிரிந்து கரையை அடையும். ஆம், அந்த அபூர்வமான காட்சி இங்கே பாருங்கள். அதன் பின் எரிபொருள் முடிவடையும் நிலையில் செம்மஞ்சள் நிற தாங்கியிலிருந்து பிரதான ஓட ஓடமிருந்து பிரிந்து சென்று தன்னை சுயமாக மேலும் கீழும் நகர்த்தும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. அங்கே பாருங்கள், எவ்வளவு அழகாக அந்த பூஸ்டர் இரண்டும் பிரதான ஓடத்திலிருந்து பிரிந்து அந்த விஞ்ஞானிகள் செய்யும் செயற்பாட்டை காற்றின் வலுவின் மூலம் எமது விண்வெளி ஓடமாக இங்கே வழங்கி இருக்கின்றார்கள்.
ஆமா, இந்த பட்டம் போட்டி அனைவரும் அனைவரும் ஒருமித்து கரகோஷம் அவர்களை பாராட்டிக் கொள்ள வேண்டும். ஆமா, கட்டாயமாக என்பதை கண்களுக்கு இந்த விருந்தளிக்கின்ற.
காற்றின் மூலம் மின்னை உற்பத்தி செய்யும் காட்சியை இந்த மின்பிறப்பாக்கியின் மூலம் வெளிக்கொணரப்பட்டிருக்கிறது. அங்கே பாருங்கள், வர்ண குமிழ்கள் இயங்குகின்றன. எமது காற்றின் சக்தியில் அங்கே மின் பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. விஞ்ஞானத்தின் தளத்தில் மின் பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. எப்படி முடியும்? மின் பிறப்பாக்கியால் மட்டுமல்ல, காற்றின் வழியில் இங்கே மின் பிறப்பாக்கி இயங்கி இங்கே மின் குமிழ் ஒளிரவிடப்பட்டிருக்கின்றது.
அது பார்த்தீங்கன்னா அந்த பட்டத்தில் வந்து மின்சாரம் உருவாகக்கூடிய ஒரு ஃபேன் ஓன் செட்டப் செய்திருக்கணும். அதில் உங்களுக்கு பார்த்தாலும் தெரியும், பச்சை கலர் லைட் எரியும் நினைக்கிறேன். அதான் பார்த்தீங்கன்னா அந்த லைட் எரிஞ்சு கொண்டு இருக்குது.
எமது வல்லை கலைஞரினால், பட்ட வல்லுநரால், காற்றாடியால் மின் பரப்பு மின் பிறப்பாக்கி வானில் பறக்கும் பொழுது மின்னை எவ்வாறு உற்பத்தி செய்கின்றது என்ற அரும் விஞ்ஞான தத்துவத்தை ஆய்வு என்ற நுட்பத்தின் படியில் சென்று எமது கலைஞர்கள் இங்கே உருவாக்கி வல்வெட்டித்துறையின் சர்வதேச வினோத விசித்திர பட்ட போட்டி திருவிழாவின் பல நுணுக்கங்கள், பல பல திறன்கள் இங்கே வெளிக்கொணரப்படுகின்றன.
அந்த பட்டம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபேன் சுத்தத்தால் வந்து மின்ன ஒரு உற்பத்தி செய்து கொண்டு இருக்குது. அவர் சொல்லியிருந்தார், இதை விட எனக்கு டெக்னாலஜி அது எனக்கு சரியான.
விஞ்ஞான கருத்தியல்களும் இங்கே வெளிக்கொணரப்பட்டிருக்கின்றன. ஒவ்வொரு கலைஞனும் ஒவ்வொரு நுட்பத்திலும் ஒவ்வொரு திறனிலும் சிந்தித்து நமது பட்டக்கலையை மட்டுமல்ல ஒவ்வொரு விஞ்ஞானியாகவும் இங்கு வீற்றிருக்கின்றார்கள் என்பதுதான் உண்மை. ஆம், தமது விசாவில் விசித் ஸ்ரீலங்கா. ஆம், அடுத்ததாக வண்ணாத்தி பூச்சி விசித்திரமாக பறக்கின்றது. அங்கே பாருங்கள், ஒரு பட்டாம்பூச்சி, வண்ணாத்தி பூச்சி இன்று வல்லையின் வசந்த காற்றில் வல்வெட்டித்துறையின் உதயசூரியன் உல்லாச கடற்கரையில் வண்ணாத்தியா வண்ணாத்தி பூச்சியாய் பறக்கின்றது. பாருங்கள், என்ன அழகு, என்ன பிரவாகம்.